அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ஓர் அடியான் ஆரோக்கியமானவனாகவும் உள்ளூரில் இருக்கும் நிலையிலும் செய்யும் நற்செயல்களுக்கு கிடைப்பது போன்ற அதே நற்பலன் அவன் நோயாளியாகிவிடும் பொழுதும் அல்லது பயணத்தில் இருக்கும் பொழுதும் அவன் பாவம் ஏதும் செய்யாமல் இருக்கும் வரை அவனுக்கு எழுதப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஓர் அடியான் ஆரோக்கியமானவனாகவும் சொந்த ஊரிலும் இருக்கும் பொழுது செய்யக்கூடிய நற்செயல்களுக்கு எந்த அளவிற்கு அல்லாஹ்விடம் கூலி கிடைக்குமோ அதே கூலியை அவன் அந்த செயல்களை செய்யாத காலங்களிலும் பெற முடியும். காரணம், அவன் நோயுற்று விட்டால் அல்லது பயணத்தில் இருந்தால் அந்த நற்செயல்களை செய்ய முடியாத சூழ்நிலை அவனுக்கு ஏற்பட்டாலும் அவன் எந்த பாவமான காரியங்களிலும் ஈடுபடாதவனாக இருந்தால் அந்த அமல்களை செய்யாமலேயே அவற்றை செய்ததற்கான கூலியை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. ஒருவர் வழக்கமாக செய்யக்கூடிய அமல்களை நோய் அல்லது பயணம் போன்ற காரணங்களால் செய்ய முடியாமல் ஆகிவிட்டாலும் அவர் பாவமான காரியங்களில் ஈடுபடாமல் இருந்தால் அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே இதன் விளக்கம். புரிந்து நடந்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிருதவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.